நண்பர்கள் அனைவருக்கும் நமது யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஏக்கரா தோட்டங்க. இந்த ஒரு ஏக்கரா தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ வாழை போட்டிருக்காங்க, விவசாயம் நடந்துகிட்ருக்குங்க. இந்த பூமிக்கு வாய்க்கால் தடம் தாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்ரு வாய்க்கால் தடத்தில் வந்தோம்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் குருமந்தூருக்கு மிக அருகாமையிலேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தோட மண் பார்த்திங்கன்னா நல்ல சுத்தமான செம்மண்ணாக அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா விவசாயத்துக்கும் ஏற்ற இடங்க இது. இந்த தோட்டத்தோட விலையை கேட்டிங்கன்னா ஏக்கர் 90 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். இந்த தோட்டத்துக்கு வாய்க்கால் பாசனமும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டம் சுற்றியுமே எல்லாமே பாக்கு, தென்னந்தோப்பு இந்த மாதிரி விவசாயம் நடந்துகிட்ருக்குங்க. இந்த பூமி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க, ஒரு தோட்டத்துக்கும் சிறப்பான இடங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தோட விவரங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.